Hi friends, welcome to our channel Kalam Dreams Achievers. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, 9ஆம் வகுப்பு தமிழ் இயல் 2க்கான தேர்வு தான் நம்மளோட டெலிகிராம் சேனலில் உங்களுக்கு கொடுத்துருப்போம். ஓகேங்களா? இந்த டெஸ்ட் வந்து ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் தான். ஓகேங்களா? TARGET 2024 அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட டெஸ்ட் பேட்ச் வந்து ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு. ஓகேங்களா? வில்லிங் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. எப்படி அட்டன் பண்ணணும் அப்படின்னா, என்ன டெஸ்ட்டு அடுத்த டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட டெலிகிராம் சேனலில் நம்ம சொல்லிடுவோம். அதை நீங்கள் படிச்சு வச்சிடணும். படித்து வச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, வீடியோ ஃபார்மேட்டில் தான் உங்களுக்கான டெஸ்ட் இருக்கும், அதையும் சொல்லிட்டோம். ஓகேங்களா? இந்த மாதிரி வீடியோ ஃபார்மேட் கொடுத்துட்டு அதை வந்து குரூப்பை அதோட லிங்க் வந்து உங்களுக்கு குரூப்பில் வந்து ஷேர் பண்ணுவோம். அதை கிளிக் பண்ணி நீங்கள் அட்டன் பண்ணணும். ஓகேங்களா? ஓகே, வீடியோக்குள்ளே போயிடலாமா? ஃபஸ்ட் பாருங்கள், 9ஆம் வகுப்பு தமிழ் இயல் 2. ஃபஸ்ட் கொஷின், வாய்க்கால் மீன்கள் நூலுடைய ஆசிரியர் யார்? இது வந்து புக் பேக்கில் இருக்கும். ஓகேங்களா? மொழித்திறன் பயிற்சியில் இருக்கும். அறிவை விரிவு செய் அப்படின்ற டாபிக்கு கீழே. ஓகேங்களா? ஸோ வாய்க்கால் மீன்கள் ஆசிரியர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் வே இறையன்பு அவர்கள். மா கிருஷ்ணன் அவர்கள் எழுதினது வந்து பார்த்தோம் அப்படின்னா மழைக்காலமும் குயில் ஓசையும் அப்படின்ற மாதிரி. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா வைரமுத்து அவர்கள் எழுதியிருக்கிறது தண்ணீர் தேசம் அப்படின்ற நூல். கோமல் சுவாமிநாதன் எழுதியது தண்ணீர் தண்ணீர் அப்படின்ற நூல். நெக்ஸ்ட் கொஷின் ஆன்சர் வே இறையன்பு. நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள், எழுதி பார்த்தேன், இதில் எழுதி என்பதன் இலக்கண குறிப்பு தருகன்னு கேட்டிருப்பாங்க. ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா வினையெச்சம். எப்பயுமே வந்து இந்த இதில் இருக்கிறதுல செகண்ட் இதை பார்க்க மாட்டோம், ஃபஸ்ட்டு சொல்லில் இருக்கக்கூடிய லாஸ்ட் எழுத்தை தான் பார்ப்போம். எழுதி எழுதின்றதுக்கு தான் கேட்டிருக்காங்க. ஸோ வந்து தீயை நீங்கள் பிரித்து பார்க்கணும். தீயை பிரித்து பார்க்கும்போது பார்த்தோம் அப்படின்னா இத்து கூட்டல் ஈ அப்படின்னு சொல்லி பிரிப்போம். ஓகேங்களா? இதை பிரித்து பார்க்கும்போது இத்து கூட்டல் ஈ, ஏன்னா நீங்கள் வந்து தீ அப்படின்னா ஈ அப்படின்னு சொல்லி முடியும். ஸோ வந்து ஈன்னு தான் வரணும். ஈன்னு வந்தால் அது வந்து வினையெச்சம். ஓகேங்களா? வினையெச்சம்க்கு வந்து வேறு என்னென்ன வரணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஊ கமா இ ரெண்டு எழுத்துக்களுமே வந்து வினையெச்சத்துக்கு வரலாம். இதே பேரச்சம்க்கு பார்த்தோம் அப்படின்னா ஆ கமா உம் அப்படின்றது வரலாம். நிறைய பேர் வந்து ஆ மட்டும் படிக்கிறீங்க, ஆ கமா உம் அப்படின்றது வரும். இப்போ பேசும் படங்கள் அப்படின்னு வந்தால் அதுவும் வந்து என்னதான் பெயரெச்சம் தான். ஓகேங்களா? அதுக்கு வந்து நீங்கள் யோசிக்கக்கூடாது. ஓகேங்களா? அடுத்தது உவமை அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இப்போ எடுத்துக்காட்டுக்கு உவமை அணி இடம்பெற்றிருக்கு அப்படின்னா அந்த இடத்துல போல தற்று அப்படின்னு ரெண்டு வார்த்தையை வச்சு உங்களால் கண்டுபிடிக்க முடியும். போல அப்படின்றது நிறைய பேர் நோட் பண்ணுறீங்க, தற்றுன்றது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. ஸோ அந்த வார்த்தையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? தற்றுன்னு வந்தால் அப்படின்னா அதுவும் உவமை அணியில் வரும். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் அன்மொழி தொகை. அன்மொழி தொகை அப்படின்னா ஒருத்தரை வந்து டேரெக்டாக அவரோட பெயர் வச்சு சொல்லாமல் அவருடைய அடையாளங்களை வைத்து சொல்வது. ஓகேங்களா? ஒரு வெறப்பான ஆள் போகிறாரு அப்படின்னா முறுக்கு மீசை போகிறாரு. ஓகேங்களா? சிவப்பு சட்டை போகிறாரு, அந்த மாதிரி சொல்கிறது. ஓகேங்களா? ஸோ வந்து அவருடைய அடையாளங்களை வச்சு பண்ணுறோம் அப்படின்னா அதற்கு பெயர் பார்த்தோம் அப்படின்னா அன்மொழி தொகை. ஓகேங்களா? ஸோ இதுக்கு ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா வினையெச்சம். காரணம் ஈன்றது முடிஞ்சிருக்கு. தீன்றது பிரிக்கும்போது இத்குட்டல் ஈ அப்படின்னு வருது. ஈ வந்தால் அது வினையெச்சம். நெக்ஸ்ட் கொஷின், மெல்ல பாயும் தண்ணீரை எது கரைக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. அதாவது வந்து இது உங்களுக்கு 9th இயரில் தான் இருக்கும், புக் பேக்கில் இருக்கும். ஓகேங்களா? இந்த இதுலேருந்து தான் போன டைம் நடந்த எக்ஸாமில் வந்து என்னென்னு கேட்டிருந்தாங்கன்னா தண்ணீர் டேஸ் ஆனாலும் நெருப்பை அணைக்கும்னு கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? இது ஜஸ்ட் ஒரு பழமொழி மாதிரி இருந்திருக்கும், நம்ம ரீட் பண்ணாமல் போயிருந்திருப்போம். ஆனால் போன எக்ஸாமில் இதுதான் கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ வந்து இந்த இடத்துல இருக்கக்கூடிய பழமொழிகளை நல்லா தெளிவாக ரீட் பண்ணி வச்சுக்கோங்க. பழமொழிகளை நிறைவு செய் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஓகேங்களா? மெல்ல பாயும் தண்ணீர் எதை அரைக்கும் கரைக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா ஆன்சர் வந்து பார்த்தோம் அப்படின்னா கல்லையும் கரைக்கும். ஓகேங்களா? மெல்ல பாயும் தண்ணீர் கல்லையும் கரைக்கும். ஓகேங்களா?
தண்ணீர்னு இந்த இடத்துல வந்து இன்னும் கரெக்டாக இருக்கும். தண்ணீர்னு தான் வரணும், தண்ணீரேன்னு இருக்குது, மிஸ்டேக்காக இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? வேறு என்னென்ன அந்த இடத்துல இருக்கும் அப்படின்னா நெல்லுக்கு பாய்கிற தண்ணீர் புல்லுக்கு பாய்வது போல, அந்த இடத்துல புல் அப்படின்றதுக்கு டேஸ் கொடுப்பாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா தண்ணீர் வெந்நீர் ஆனாலும் நெருப்பை அணைக்கும், கிணற்று தண்ணீரை வெள்ளம் கொண்டு போகாது. இதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய பழமொழிகள். நெக்ஸ்ட் கொஷின், நீர்நிலைகளோடு தொடர்பில்லாதது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. நீர்நிலைகளோடு தொடர்பில்லாதது எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் புலரி. ஓகேங்களா? ஏன் அப்படின்னா அகழி, ஆறு, இளஞ்சி இது எல்லாமே நீர்நிலைகளை குறிக்கிறதுக்கான பெயர்கள் தான். இதே பார்த்தோம் அப்படின்னா புலரி அப்படின்னா அது வந்து விடியல் இல்லைன்னா அதிகாலை, இந்த பொழுதை குறிக்கக்கூடியது இது வந்து புலரி அப்படின்றது. ஸோ வந்து புலரி அப்படின்னா எதை குறிக்கக்கூடியதுன்னு கேட்டாங்க அப்படின்னா அதிகாலை பொழுது, அதாவது காலத்தை குறிக்கக்கூடியது. ஓகே, அப்போ ஆன்சர் பார்க்கலாம். அடுத்தது விடு என்னும் வினையடியை கொண்ட துணை வினையை தேர்ந்தெடுக்க. முதல் வினை துணை வினைன்னு சொல்லிட்டு இரண்டு வினைகள் படிச்சிருப்பீங்க. ஸோ வந்து விடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வினையடியை அவங்க கொடுத்துட்டாங்க. அதை வச்சு துணை வினை இதில் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வந்து தேர்ந்தெடுக்கணும். ஓகேங்களா? 3 கொடுத்துருப்பாங்க. யாரையும் உள்ளே விடாதே, மழை விட்டதும் போகலாம், அடுத்த மாதம் நான் போய் விடுவேன். இதில் ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா அடுத்த மாதம் நான் போய் விடுவேன். முதல் வினை துணை வினைனா என்ன அர்த்தம் அப்படின்னா முதல் வினை அப்படின்னா அந்த வார்த்தை தான் மெயின் வார்த்தையாக இருக்கும். இப்போ ஃபர்ஸ்ட் இதில் பாருங்கள், யாரையும் உள்ளே விடாதே, இது வந்து முதல் வினைன்னு சொல்கிறேன். ஏன்னா யாரையும் உள்ளே விடாதே அப்படின்னா அதுதான் வார்த்தை. ஓகேங்களா? அப்போ விடாதே அப்படின்னா யாரையும் உள்ளே விடக்கூடாது, அதான். ஓகேங்களா? அப்போ யாரையும் உள்ளே அப்படின்னா அந்த சென்டென்ஸ் முடிவு பெறாது, இதை வச்சு தான் முடிவு பெற முடியும். ஸோ வந்து இதுதான் அந்த இடத்துல முதல் வினையாக இருக்குது. அதே மாதிரி தான் இதுவும் முதல் வினை. ஏன் அப்படின்னா மழை விட்டதும் போகலாம். அப்போ மழை போகலாம் அப்படின்னா அந்த இடத்துல பொருள் இருக்காது. அப்போ விட்டதும் அப்படின்ற அந்த முதல் வினை அந்த இடத்துல வரணும். அப்போ அந்த வினை செய்யக்கூடியதுல மெயின் வினை இதுதான். ஓகேங்களா? இதே துணை வினைனா என்ன அர்த்தம் அப்படின்னா ரெண்டு வினைகள் சேர்ந்து வந்திருக்கும். இப்போ இதில் பாருங்களேன், அடுத்த மாதம் நான் போய் விடுவேன், போயின்னு ஒரு வார்த்தை, விடுவேன்னு ஒரு வார்த்தை, இந்த இரண்டு வார்த்தைகளும் சேர்ந்து, அதாவது இந்த விடுன்ற வார்த்தை இந்த போய் அப்படின்ற வார்த்தைக்கு துணையாக வருகிறது. துணையாக வந்தால் அதற்கு பெயர் துணை வினை. ஓகேங்களா? இல்லை மேம் எனக்கு இப்பெல்லாம் கண்டுபிடிக்க தெரியாது அப்படின்னா சிம்பிள், துணை வினை அப்படின்னாலே அந்த வார்த்தைகளில் ரெண்டு வார்த்தை இருக்கும். விடுன்னு சொல்லியிருக்காங்களா, அப்போ விடுன்றதுல ரெண்டு வார்த்தை இருக்கும் பாருங்களேன். விடுன்றதுல ஒன்று போய் இருக்குது, இன்னொன்று விடுவேன்னு இருக்குது. அப்போ ரெண்டு வார்த்தைகள் இருக்கும். ஓகேங்களா? ஆனால் இங்கே பாருங்கள், விடாதேன்றது ஒரே வார்த்தை தான், விட்டதுன்றது ஒரே வார்த்தை தான். ஓகேங்களா? போய் விடுவேன்றது ஒரே இதுதான் பார்க்கறதுக்கு வார்த்தை. ஆனால் பிரிக்கும் போது போய் அப்படின்ற ஒரு வினை இருக்குது, விடுவேன் அப்படின்னா ஒரு வினை இருக்குது. ஓகேங்களா? அதனால தான் இதை வந்து துணை வினைன்னு சொல்கிறோம். ஓகேங்களா? அப்போ முதல் வினை துணை வினைன்றதை நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். நெக்ஸ்ட் கொஷின், வினைச்சொற்களை அமைப்பின் அடிப்படையில் எத்தனை வகைகளாக பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் இரண்டு வகைகளாக பிரிக்கலாம். ஓகேங்களா? அந்த இரண்டு வகைகள் என்னென்ன அப்படின்னா தனி வினை, கூட்டு வினை. இது அமைப்பின் வகைகளில் பிரிக்கிறது. ஓகேங்களா? ஏன்னா அமைப்பா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ அமைப்பின் வகைகளில் பிரிக்கிறதுன்றது நமக்கு தெரிஞ்சு வச்சுக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். குளம் தட்டு கோடு பதித்து வழி சீத்து உளம் தொட்டு உழுவையில் ஆக்கி வளம் தொட்டு பாகுபடும் கிணற்றோடு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு இது எந்த நூல்னு கேட்டிருப்பாங்க. ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் வந்து சிறு பஞ்ச மூலம் அப்படின்றத கரெக்ட். ஓகேங்களா? இதில் குளம் தொட்டு கோடு பதித்து அப்படின்னா குளம் எல்லாத்தையுமே வந்து என்ன பண்ணணும், நல்லா வந்து குளம் எல்லாம் தொட்டு நல்லா அதெல்லாம் கரை கட்டி அதுக்கப்புறம் வழி சீத்து அப்படின்னா மக்களுக்கு வாழ்கிற வழி காமிக்கணும். ஓகேங்களா? மக்களுக்கு வாழும் வழி காமிச்சு உளம் தொட்டு அப்படின்னா இது எல்லாமே வந்து என்னென்னா மக்கள் வாழ்கிறதுக்கு அரசர்கள் பண்ணக்கூடியது மாதிரி. ஓகேங்களா? அந்த மாதிரி இருக்கிறது. குளத்தெல்லாம் நல்லா வந்து சீர்படுத்தணும், நல்லா வந்து தூர்வாரணும், இந்த மாதிரி வந்து பொருளில் வர்றது. ஓகேங்களா? ஸோ வந்து இதில் வழி சீத்து அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா மக்களுக்கு வாழ்வழி காமிக்கணும், வாழ்கிறதுக்கு வழி காமிக்கணுன்ற மாதிரி. ஓகேங்களா? ஸோ வந்து இது எந்த நூல்னு பார்த்தோம் அப்படின்னா சிறு பஞ்ச மூலம். நெக்ஸ்ட் கொஷின், மல்லல் மூதூர் வயவேந்தே இது யாருடைய கூற்று? மல்லல் மூதூர் வயவேந்தே இது வந்து யாருடைய கூற்று அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா குடபுலவியனாருடைய கூற்று. இது வந்து புறநானூறு இருக்கும் பார்த்தீங்களா? புறநானூரில் ஒரு அடிகளாக வந்து இது வந்து இடம்பெற்றிருக்கும். ஓகேங்களா? ஸோ வந்து பாட்டு படிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இருந்தாலும் வந்து பாட்டு அடிகளை கொடுத்துட்டு நம்மளுக்கு வந்து என்ன பண்ணுவாங்க கேட்கலாம். ஸோ வந்து இதை தெரிஞ்சு வச்சுக்கிறது கொஞ்சம் முக்கியம் தான். ஓகேங்களா? ஸோ ஓகே, இந்த மல்லல் மூதூர் மயவேந்தே அப்படின்னா ஃபஸ்ட்டு அதோடைய பொருள் தெரியணும் இல்லையா? மூதூர் அப்படின்னா முதுமையான ஊர்னு அர்த்தம். ஓகேங்களா? அப்படின்னா முதுமையான இருக்கக்கூடியவங்க வாழக்கூடிய ஒரு ஊர் அப்படின்றதா இதோடைய பொருள். ஓகேங்களா? அப்போ மல்லல் மூதூர் வயவேந்தே. ஓகே, மல்லல் மூதூர் வயவேந்தே. மல்லல் அப்படின்னா நல்ல வலிமையானவங்க, மூதூர் அப்படின்னா முதுமையானவங்க வாழக்கூடியது. ஓகேங்களா? முதுமையானவங்க அப்படின்னா வயதில் சொல்கிறத விட வந்து அங்கே இருக்கவங்க கூடியவங்க எல்லாமே முதுமையான அளவுக்கு வந்து ஒரு பண்பானவங்களா இருந்திருக்காங்க அப்படின்றத தான் இந்த இடத்துல சொல்லுவாங்க. ஸோ வந்து மல்லல் மூதூர் அப்படின்னா நல்ல வலிமையான முதுமையானவங்க இருக்கக்கூடிய ஒரு ஊரில் இருக்கக்கூடிய வயவேந்தே அப்படின்னா அரசனே அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? அது அரசனைன்றதை குறிப்பிடுறதான் இந்த இடத்துல வந்து என்ன பண்ணியிருக்காங்க நமக்கு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதை குறிப்பிட்டவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா குடபுலவியனார் புறநானூறு அப்படின்ற நூலில் குறிப்பிட்டிருக்காரு. அடுத்த கேள்வி பாருங்க, 9th question, எந்த ஆற்றின் நீர் குறித்து பெரிய புராணம் விளக்குகிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எந்த ஆற்றோட நீர் குறித்து வந்து பெரிய புராணம் விளக்குகிறது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா காவிரி ஆறோட நீரை குறித்து தான் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா பெரிய புராணம் வந்து விளக்கும். ஓகேங்களா? இது வந்து உங்களுக்கு அந்த மேலே நீங்கள் இது பார்த்துருப்பீங்க நுழையும் முன். ஸோ வந்து அந்த நுழையும் முன்னு அந்த இதுலேயும் இருக்கும். ப்ளஸ் அது இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னா பாடலின் பொருளில் ஃபஸ்ட் லைனில் இதாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ வந்து பாடலின் பொருளை படிக்கும்போது எந்த ஆறுகளை பற்றி குறிப்பிடுது அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா ஆறுகள் உங்களுக்கு ஜாகிரஃபி பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி தான் இங்கேயும். ஓகேங்களா? ஒவ்வொரு நூல்களும் வந்து எந்த அரசர்களை பற்றி சொல்லுது, எந்த ஆறுகளை பற்றி சொல்லுது அப்படின்ற மாதிரி. ஓகேங்களா? ஏன்னா ஆறுகள் ஓடுற இடத்த வச்சு அந்த அரசர்களை நம்மளால் ஆப்ஷன்ஸை எலிமினேட் பண்ண முடியும். அதுக்காக இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? ஸோ வந்து காவிரி அப்படின்ற வார்த்தை வந்துச்சு. ஸோ காவிரி சம்மந்தமாக இருக்கிற ஒரு சில எக்ஸ்ட்ரா பாயிண்ட் சொல்கிறேன். தேவைப்படுறவங்க இதை பாருங்கள், தேவையில்லை அப்படின்னா ஸ்கிப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடுங்க. ஓகேங்களா? காவிரி ஆறு அப்படின்றது கர்நாடகா மாநிலத்தில் உள்ள குடகு மலையில் தலை காவேரி அப்படின்ற இடத்துல உற்பத்தி ஆகுது. இது வந்து 800 கிலோமீட்டர் நீளத்துக்கு பாயுது. தென்னிந்தியாவின் கங்கை அப்படின்னு சொல்லிட்டு இதை சொல்லுவாங்க. ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம் அப்படின்னா கர்நாடகாவில் ரெண்டாக பிரிஞ்சு என்ன பண்ணுது அப்படின்னா சிவசமுத்திரம் அப்புறம் வந்து ஸ்ரீரங்கப்பட்டினம் அப்படின்ற ரெண்டு தீவுகளை உருவாக்குறது எந்த நாடு இதுன்னு பார்த்தோம் அப்படின்னா காவிரி தான் வந்து இரண்டு தீவுகளை உருவாக்குது. ஸோ வந்து இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா ஸ்ரீரங்கப்பட்டினம் அப்படின்றது ஒரு தீவு அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட தமிழ்நாட்டில் வந்து எதாவது நுழையும் அப்படின்னா ஒகேனக்கல் அப்படின்னு சொல்லிட்டு நீர்வீழ்ச்சியாக தான் நுழையுது. ஓகேங்களா? எந்த இடத்துல அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா தர்மபுரியில். ஓகேங்களா? ஸோ வந்து பார்த்தோம் அடுத்து திருச்சிராப்பள்ளிக்கு பக்கத்தில் ஸ்ரீரங்கம்க்கு பக்கத்தில் கொள்ளிடம் அப்புறம் வந்து காவேரி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பிரிவாக பிரிஞ்சு போய் லாஸ்ட்டில் வந்து பூம்புகார் அப்படின்ற இடத்துல போய் வங்கக்கடலில் கலக்கும். இதுதான் வந்து காவேரி பற்றி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ். ஓகேங்களா? வங்கக்கடலில் கலக்குதுன்றது ஒன்று. எந்த இடத்துல அப்படின்னா பூம்புகாரில் போய் தான் வங்கக்கடலில் கலக்குது. ஓகேங்களா? இது தேவையானது, தேவைப்படுறவங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இது வந்து உங்களுக்கு 10th first லெசனில் இருக்கும். ஓகேங்களா? அதை எடுத்து ரிவைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் எடுத்து பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தலாமா?
ஓகே, பார்த்துக்கோங்க. இது தவிர வேறு என்ன இதில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இது வந்து தமிழ்நாட்டில் எத்தனை கிலோமீட்டர் பாயுது அப்படின்னா 416 கிலோமீட்டர் வந்து தமிழ்நாட்டில் பாயுது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா கர்நாடகாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் ஒரு எல்லை மாதிரி இது வந்து 64 கிலோமீட்டர் எந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷனும் இல்லாமல் 64 கிலோமீட்டர் ஒரு எல்லை மாதிரி வந்து பாயும் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஸ்டான்லி நீர்த்தேக்கம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். மேட்டூர் அணையை வந்து ஸ்டான்லி நீர்த்தேக்கம் அப்படின்ற இன்னொரு பெயர்னாலையும் சொல்லலாம். ஸோ வந்து ஸ்டான்லி நீர்த்தேக்கம் அப்படின்றது வந்து எங்கே அமைஞ்சிருக்கும் அப்படின்னா இந்த காவேரி ஆற்றுக்கு நடுவில் தான் அமைஞ்சிருக்கும். ஓகேங்களா? ஸோ வந்து இந்த மேட்டூர் அணை எங்கே இருக்குது அப்படின்னா சேலம் மாவட்டத்தில் குறுக்க தான் வந்து கட்டியிருக்காங்க. ஓகேங்களா? சேலம் மாவட்டத்தில் இந்த ஆறு ஓடுது, அதுக்கு குறுக்க தான் வந்து அந்த ஸ்டான்லி நீர்த்தேக்கத்தை கட்டியிருக்காங்க. ஓகேங்களா? 45 கிலோமீட்டர் தொலைவில் இதுக்கு வந்து பவானி ஆறு அப்படின்ற ஒரு துணை ஆறு வந்து வலது கை ஆறாக சேருது. ஓகேங்களா? இது வந்து போன டைம் எப்படி கேட்டிருந்தாங்க அப்படின்னா வலதுகரை ஆறா இல்லை இடதுகரை ஆறா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ வந்து இது பார்த்தோம் அப்படின்னா பவானி ஆறு அப்படின்றது இதுக்கு வலது கை. ஓகேங்களா? எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கோங்க, பவானி வா வருது, ஸோ வந்து வலது அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இது வந்து கரூருக்குள்ளே இருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தொலைவில் திருமுக்கூடல் அப்படின்ற பிளேஸில் வலது கரையில் ரெண்டு துணை ஆறாக வந்து சேருது. என்னென்ன அப்படின்னா அமராவதி நொய்யல் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து அமராவதி நொய்யல் வந்து எதோட துணையாறுன்னு கேட்டாலும் கேட்பாங்க. ஸோ வந்து காவேரின்றது நமக்கு தெரியணும். ஸோ வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த திருச்சி அந்த சைடில் வந்து இதோட அகலம் வந்து அகன்று காணப்படுறதுனால இது வந்து அகன்ற காவேரி அப்படின்ற பேர்னாலையும் இது வந்து அழைக்கப்படுது. ஓகேங்களா? அப்புறம் கல்லணை அப்படின்றது கிராண்ட் அணைக்கட்டுன்னு சொல்லுவாங்க. நல்லா பார்த்துக்கோங்க, ஸ்டான்லி நீர்த்தேக்கம்ன்றது மேட்டூர் அணை. ஓகேங்களா? இதே கிராண்ட் அணைக்கட்டு அப்படின்னு சொல்கிறது கல்லணை. இது வந்து கல்லணைன்றது இதுக்கு இதில் தான் வந்து இது பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸ்ரீரங்கம் தீவு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு 16 கிலோமீட்டர் பாஞ்சிட்டு வந்ததுக்கப்புறம் ஸ்ரீரங்கம் தீவு வந்து இது வந்து உருவாக்குது. இது மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதும். ஓகேங்களா? இது வேற என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா தென்னிந்தியாவின் தோட்டம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்கன்னா காவேரி டெல்டா பகுதி அழைக்கிறாங்க. ஸோ வந்து இது வந்து கடலூருக்கு தெற்க வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா வங்கக்கடலில் கலக்குது. இது தெரிஞ்சுக்கிட்டால் போதும். ஓகேங்களா? இது வந்து எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் தான், தேவையில்லாதவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க, நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஓகேங்களா? தேவையானவங்க மட்டும் இதை ரிவைஸ் பண்ணணும் அப்படின்ற ஐடியா இருக்கிறவங்க இதை ரிவைஸ் பண்ணிக்கோங்க. 10th first லெசனில் இருக்குது, அதுக்கப்புறம் 6th லெசனில் இருக்குது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். நாடெல்லாம் நீர்நாடாக திகழும் நாடு எது என பெரிய புராணம் வந்து விளக்குகிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. அதாவது சேர நாடா, சோழ நாடா, சோழவ நாடுன்றது இங்கே இந்த இடத்துல மிஸ்டேக்கு, சோழ நாடு. ஓகேங்களா? பாண்டிய நாடு, பல்லவ நாடா அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா சோழ நாடு. ஏன் சோழ நாடு? ஏன்னா காவிரி ஆறுன்னு சொல்லியாச்சு. காவிரி ஆறு எல்லாமே இந்த தஞ்சை இந்த சைடு வரக்கூடியது. ஸோ வந்து தஞ்சை ஆட்சி செஞ்சவங்க யார்? சோழர்கள். அப்போ வந்து என்ன பண்ணோம், இதுதான் வந்து ஆறுகளோட மகத்துவம். அப்போ ஆறுகள் நீங்கள் படித்து வச்சிட்டீங்க அப்படின்னா ஆறுகளை வச்சு நம்ம என்ன பண்ணிடலாம், ஈஸியாக கெஸ் பண்ணலாம். இப்போ பெரிய புராணம் காவிரி ஆறை பற்றி சொல்லுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டாலே அது யாரை பற்றி சொல்லுதுன்றதை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். மொட்டை கிளையோடு நின்று தினம் பெரும் மூச்சு விடும் மரமே அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து ஒரு மரத்தை பற்றி வந்து பாடியிருக்காரு. அவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா கவிஞர் தமிழ் ஒளி அவர்கள் தான் வந்து மொட்டை கிளையோடு நின்று இந்த மாதிரி என்ன பண்ணுற ஒரு இலைகள் எதுவுமே இல்லாமல் பெரும் மூச்சு வந்து விட்டுட்டுருக்கியே, ஒருவேளை நீ வந்து இறக்குற காலம் வந்துருச்சுன்னு நினச்சிட்டு மூச்சு விட்டுறியோ அப்படின்ற மாதிரிலாம் பாடியிருப்பாரு. அவ்வளோ ஒரு அற்புதமான பாடலாக அது இருக்கும். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள். பல வகைக்கும் பயன்படும் நீர்த்தேக்கம் எது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆறு, உரைக்கிணறு, இளஞ்சி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஆன்சர் பார்க்கலாம். இது வந்து இந்த முன்னாடி இருக்கும்ல உங்களுக்கு உரைநடை பகுதி, அந்த உரைநடை பகுதியில் இருக்கும். ஓகேங்களா? இந்த இதுக்கு ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்.
ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா இளஞ்சி அப்படின்றதான் கரெக்ட். ஓகேங்களா? பல வகைக்கும் பயன்படும் நீர் தேக்கம் அப்படின்றது வந்து இளஞ்சின்றது தான். ஓகேங்களா? ஏன்னா மற்றது நம்மளுக்கே தெரியும். ஆறு அப்படின்னா ரெண்டு கரைக்கு இடையில ஓடக்கூடியதான் ஆறுன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஓடும் நிலைப்பரப்பு. ஓகேங்களா? தேக்கம்னு வரக்கூடாது. ஓகேங்களா? தேக்கம்ன்றதை ஆறு வந்து தேக்கி வைக்க மாட்டாங்க, அது ஓடிக்கிட்டு தான் இருக்கும். ஸோ வந்து ஓடும்னு வரணும். உரை கிணறு அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா மணல் பாங்கான இடத்துல தோணுன சுடுமண் இப்படி வளைய வளையமாக இருக்கும். ஓகேங்களா? அப்படி இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகேங்களா? இந்த சைடில் அகழ்ந்த எடுக்கப்பட்டதில் உரைக்கிணறுலாம் கிடச்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க, கிளடி இந்த சைட்லலாம். ஓகேங்களா? ஸோ வந்து உரைக்கிணறு அப்படின்னாலே என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தோன்னா சுடுமண் வளையமிட்ட கிணறு தான் உரைக்கிணறுன்னு சொல்லுவோம். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். மணி நீரும் மண்ணும் மழையும் அணி டேஸ் உடையது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாங்க, ஒரு திருக்குறள் அவர்கள் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? டேஸ் உடையது அரண் அப்படின்னு சொல்லி இந்த குறள் வந்து முடியும். இதில் விடுபட்ட இடத்தை நிரப்புக. உணவு, காடு, வயல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா காடுன்றதா சரியானது. ஓகேங்களா? இது ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னா மணிநீரும் மண்ணும் மலையும் அணிநிழல் காடும் உடையது அரண் அப்படின்னு வரணும். ஓகேங்களா? ஸோ வந்து அதாவது என்ன அர்த்தம் அப்படின்னா ஒரு இதுக்கு வந்து பாதுகாப்பாக எது எது இருக்கும் அப்படின்னா மணிநீர் ஃபஸ்ட்டு நீர் இருக்கும், அடுத்தது மண் இருக்கும், அடுத்தது மலை இருக்கும், அடுத்து நிழல் தரக்கூடிய காடுகள், இதெல்லாமே வந்து அரணாக இருக்கும். உடையது அரண் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குறள் முடியும். ஓகேங்களா? அரண்னா இப்போ பாதுகாப்புன்னு அர்த்தம். ஸோ வந்து பாதுகாப்பாக இருக்கக்கூடியது இந்த நாளும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருப்பார். ஸோ வந்து இதை வேறு எப்படி கேட்பாங்க அப்படின்னா வரிசைப்படுத்துகன்னு கேட்பாங்க. ஓகேங்களா? நீர், மண், மலை, காடு இதை வந்து எந்த வரிசையில் வந்து திருவள்ளுவர் அவர்கள் கொடுத்துருப்பாங்கன்னு கேட்பாங்க. ஸோ வந்து வரிசைப்படுத்தியும் கேட்கலாம். அப்போ நீருக்கு தான் இந்த இடத்துல முதலிடம் கொடுத்துருப்பாரு. அதை தான் வந்து நம்மளுக்கு இதில் சொல்லி காமிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? நீருக்கு அடுத்தது மண், மண்ணுக்கு அடுத்தது மலை, மலைக்கு அடுத்தது காடு அப்படின்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்து மொத்தம் வந்து எத்தனை கொஸ்டின் முடிஞ்சிருக்கா? 13 கொஸ்டின் முடிஞ்சிருக்கு. 14 15 வந்து நான் எக்ஸ்ட்ரா கொஸ்டின்ஸ் உங்களுக்கு எப்பவுமே கேட்பேன். அந்த கொஸ்டின்ஸ்ல வந்து என்ன பண்ண போகிறேன், இப்போ எக்ஸ்ட்ரா கொஸ்டின்ஸ் உங்களுக்கு கேட்க போகிறேன். அதுக்கு ஆன்சர் என்ன அப்படின்ட்டு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே, கொஸ்டின்ஸ் கேட்கலாமா? ஓகே, அடுத்து வந்து 14வது கேள்வி. 14வது கேள்வி 15 எக்ஸ்ட்ரா கொஸ்டின். 14வது கொஸ்டின் வந்து கேட்குறேன். 18 கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்றது கண்டிப்பாக நீங்கள் வந்து படிச்சிருப்பீங்க இல்லையா? 18 கீழ்கணக்கு நூல்களில் நான் இப்போ ஒரு நூல் கேட்குறேன். அது அறநூலா இல்லை அகநூலா இல்லை புறநூலா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ஓகேங்களா? ஓகே, என்ன நூல்னு சொல்லி கேட்கட்டுமா? இன்னா 40. ஓகேங்களா? நூல் பேர் பார்த்தோம் அப்படின்னா இன்னா 40. இன்னா 40ன்றது எந்த வகைக்கு கீழே வரும்? அகம், புறம், அறம். ஓகேங்களா? இந்த மூணில் எதுக்கு கீழே வரும் அப்படின்றது 14வது கேள்வி. அடுத்தது 15வது கேள்வி என்ன அப்படின்னா கைநிலை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? கைநிலை அப்படின்றது அகநூலா இல்லை வந்து புறநூலான்னு சொல்லுங்கள். ஓகேங்களா? கைநிலை அப்படின்றது அகநூலா புறநூலான்னு சொல்லுங்கள். ஓகேங்களா? ஓகே, இந்த 15 கொஸ்டினுக்கு ஆன்சர்ஸ் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? கமெண்ட் பண்ணிட்டு 15 மார்க்குக்கு நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்தீங்க வித் உங்களோட நேமை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதை வச்சு ரேங்க் லிஸ்ட் நம்மளோட டெலிகிராம் சேனலில் உங்களுக்கு கொடுப்போம். இப்போ வந்து 14க்கு 15க்கு நான் ஆன்சர் சொல்லிடுறேன். ஓகேங்களா? ஓகே, ஆன்சர் பார்த்தலாமா? இன்னா 40 அப்படின்றது பார்த்தோம் அப்படின்னா அறநூல்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதாவது வந்து ஒரு வழிகாட்டக்கூடிய ஒரு நூலாக இருக்கும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா கைநிலை அப்படின்றது வந்து பார்த்தோம் அப்படின்னா அகம். ஓகேங்களா? அகத்துக்குள்ளே இருக்கிறது தான் வந்து அகம் நூல்ன்றது தான் வந்து கைநிலைன்றது. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.